La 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 la.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம இஞ்சியை பற்றி பேசலாம் வாங்க. இஞ்சி நம்ம தமிழ்நாட்டில் எல்லாருமே உணவில் ஒரு சேர்த்திக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா இந்த இஞ்சி. ஸோ இஞ்சியோட சிறப்பு அம்சங்கள் அந்த பண்புகளை பற்றி இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜிஞ்ச் ஜிஞ்சர் இஞ்சி, இதுதான் அதோட இங்கிலீஷ் நேம். அந்த இதோட பொட்டானிக்கல் நேம் என்னென்னா ஜிஞ்சிபர் அஃபிசினிலே, ஓகேங்களா. அது இதோட பயன்படும் உறுப்பு, இது எப்படி நமக்கு வந்து நமக்கு கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு கிழங்கு வகையாக நமக்கு வந்து கிடைக்குது. இதோட சுவை என்னென்னா கார்ப்பு சுவை. தென் இதில் என்னெல்லாம் பண்ணக்கூடியது ஆக்ஷன்ஸ்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பசி தீ தூண்டி, பசியை வந்து உண்டு பண்ணும். அண்ட் then உமிழ்நீர் பெருக்கி, நம்ம சலைவாஸ்லாம் எச்சில் அந்த உமிழ்நீரை வந்து பெருக்க செய்யும். அண்ட் then செரிப்புண்டாக்கி நல்ல ஜீரண சக்தியை நல்லா இது பண்ணும், ஓகேங்களா. இதோட செய்கை இந்த ஆக்ஷன்ஸ்லாம் இருக்குது. அண்ட் then வந்து இதை இஞ்சியை வந்து நம்ம எப்படிலாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இஞ்சியை வந்து நிறைய பேர் நிறைய டெய்லி ஃபுட் ஹேபிட்ஸில் வந்து கற்பமாக எடுத்துக்கிறதுமே உண்டு. தென் இஞ்சியை நம்ம வந்து இருமல் நோய்க்கு நல்லா பயன்படுத்தலாம். அண்ட் then வந்து நம்ம இருமல் நோய், அண்ட் then ஈழை நோய், அண்ட் then வந்து கோழை கூட்டம், அண்ட் then சரியான கழிச்சல், இவைகளுக்கெல்லாம் வந்து இஞ்சியை வந்து நல்லா வந்து ஒரு ரிசல்ட் கொடுக்குது. அண்ட் then பசியுமே உண்டாக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இரும்பல் நோயின்னு ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். இரும்பல் நோய் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நல்லா இரும்பிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த நல்லா வந்து சளியோடு இருக்க இரும்பலுக்குலாம் நல்லா வந்து இஞ்சி சாறு குடிச்சிங்கன்னா ஸோ நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ இஞ்சி சாறு எப்படி போடுறது அப்படின்னா சும்மா இஞ்சியில் இருக்க மேல் தோலை நீக்கிட்டு அது சும்மா கட் பண்ணி மிக்சியில் அரைச்சிங்கன்னா அதுலேருந்து ஒரு இஞ்சி சாறை பிழிஞ்சு ஒரு ஒரு மிதமான ஒரு சூட்டில் வந்து குடிச்சிங்கன்னா அது வந்து இரும்பல் நோய்க்கு நல்லா வந்து ஆக்ஷன்ஸ் நல்லாவே இருக்கும். அந்த வந்து நல்ல ஒரு சளியாக இருக்குது, ஒரு கபத்தை வந்து உண்டாக்கிருக்கு, நல்ல ஒரு சளியாக இருக்குது நெஞ்சிலலாம் அப்படின்னா ஒரு இஞ்சி சாறு குடிச்சிங்கன்னா ஒரு இஞ்சி நல்லா ஆட் பண்ணி நீங்கள் வந்து சாப்பிட்டீங்கன்னா நல்ல ஒரு எஃபெக்டாக இருக்கும். அண்ட் then வந்து சில பேர்த்துக்கு கான்ஸ்டிபேஷன்ஸ், மோஷன் வந்து சரியாக போகாமல் இருக்கும், இர்ரெகுலர் ஹேபிட்ஸாக இருக்கும். ஸோ இதில் இஞ்சியில் வந்து நிறைய ஃபைபர் கண்டென்ட்டும் நிறைய கால்சியம் இருக்கிறதுனால ஸோ இஞ்சியை வந்து கொஞ்சம் நேரம் எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு ஒன் வீக் அந்த மாதிரி இந்த இஞ்சி சாறு கொஞ்சம் அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா இஞ்சி இஞ்சியை வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு constipation, நல்ல ஒரு இது இருக்குன்னா அது சரியான அந்த ரெகுலர் டைமிங் டெய்லியும் ஆனால் மோஷன் போகிறது, ஸோ அதெல்லாம் வந்து நல்லா ஆகும். அண்ட் then வந்து இதில் என்ன சில பேர்த்துக்குலாம் பார்த்தீங்கன்னா பசியே எடுக்காது. ஸோ வந்து நல்லா ஜீரணமாகாமல் சில மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து இந்த இஞ்சியை எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு பசி தீ தூண்டியாக இருக்கும். அண்ட் then பார்த்தீங்கன்னா இஞ்சியை வந்து நல்ல ஒரு கற்பமாக மருந்து கூட சில பேர் நல்லா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இஞ்சி வந்து சில பேர்த்துக்கு கண் நோய்களும் தீக்கும் அப்படின்னே சொல்லியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் சில வாந்தி இருக்குது, ஒக்காலம் வர மாதிரி இருக்குது அப்படின்னா கூட நம்ம இஞ்சி சாறும் வெங்காயம் சாறும் சேர்த்து கொஞ்சமாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, ஸோ ஒரு மில்லிகிராம் அளவுக்கு ஒன் ஆர் டூ மில்லிகிராம் அளவுக்கு எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து வாந்தி வர்றது அண்ட் then வந்து அந்த இது வர்றதுல ஒக்காலம் அடிக்கிறது கொஞ்சம் வந்து ஸ்டாப் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து இஞ்சிக்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து நிறைய இருக்குங்க. ஆஸ்டியோபோரோசிஸ், முட்டி தேய்மானம், ஸோ ஜாயின்ஸ்லாம் தேய்மானம் ஆகிறது, இது வந்து இயற்கையாக எல்லாத்துக்குமே நடக்கிற ஒரு ஒரு வேண்டிய விஷயம். ஸோ நம்ம இஞ்சியை டெய்லி எடுத்துக்கிறதுனால இது வந்து கொஞ்சம் தள்ளி போடுறதாகும். அண்ட் then வந்து இதை தவிர்க்கலாம் அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க ஆஸ்டியோபோரோசிஸ்லேருந்து. ஸோ ரொம்ப முட்டி வலியாக இருக்குது அப்படின்றவங்களுக்குலாம் இதை வந்து இஞ்சியை நீங்கள் வந்து ஒரு உணவில் கொஞ்சம் ஆட் ஆடாக நீங்கள் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்துட்டு இருந்தீங்கன்னா ஸோ இதுலேருந்து நம்ம வந்து தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் then இது வந்து ஆன்டி கேன்சரஸ் ஏஜென்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இப்போ நிறைய வந்து பேஷண்ட்ஸ் நிறைய வந்து கேன்சர் பேஷண்ட்ஸ்லாம் அதிகமாகிக்கிட்டே இருக்காங்க இல்லையா? ஸோ வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இஞ்சி பேஷ இஞ்சியை நம்ம எடுத்துக்கிட்டு சின்ன வயசுலேருந்து எடுத்துக்கிட்டே வந்தோம்னா ஸோ எந்த ஒரு கேன்சர் ஏஜென்ட்ஸ்க்குமே நம்மளால் வந்து இது இது கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இஞ்சிங்கிறது நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பாரம்பரியமான ஒரு உணவு. ஸோ எதை எடுத்தாலும் ஒரு நான்வெஜ் எடுத்துக்கிட்டாலும் கன்ஃபார்ம் இஞ்சி சேர்க்காம இருக்க மாட்டோம். அதே நம்ம ஃபு ஃபுட் ஹேபிட்ஸ் நம்ம குழம்பு வைக்கும் போதாக இருக்கட்டும், அந்த வந்து ஏதாவது ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் எதாவது செய்யும் போதாக இருக்கட்டும், ஸோ இஞ்சியை நம்ம ஆட் பண்ணாமல் இருக்கவே மாட்டோம். ஸோ இஞ்சியில் வந்து இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கிறதுனால நம்ம எப்பயுமே வந்து இஞ்சியை வந்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கணும் ஆக்சுவலாக. ஸோ அதில் அவ்வளோ ஒரு மெடிசனல் குவாலிட்டிஸ் அவ்வளோ ஒரு இது இருக்குது. ஸோ எப்பயுமே வந்து இஞ்சியை வந்து தவிர்க்காதீங்க. ஒரு நேச்சுரலாக ஒரு இஞ்சி கிடைக்கிது அப்படின்னா அதை யூஸ் பண்ணுங்கள். ஸோ வந்து லைக் வந்து கடையில் கிடைக்கிறதோ அந்த அதில் கிடைக்கிறது, ஸோ ஒரு பேஸ்ட்டாக கிடைக்கிறது, ஸோ அதில் நிறைய ப்ரிசர்வேட்டிவ்ஸ் நிறைய ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து அன்அஃபிஷியல், ஸோ அதில் நமக்கு இதெல்லாம் இந்த ஆன்டி ஏஜென்ட்ஸ்லாம் இருக்கா இல்லையான்னு தெரியல. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து ஒரு நேச்சுரலாக உங்களுக்கு ஒரு இஞ்சி கிடைக்கிது அப்படின்னா ஸோ அதை யூஸ் பண்ணி அதில் இருக்க மேல் தோல்லாம் சீவிட்டு ஸோ அதுக்கப்புறம் அந்த கிழங்கு வகையை நம்ம யூஸ் யூஸ் பண்ணும்போது அதில் நிறைய வந்து ஆக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய குவாலிட்டிஸ் இருக்குது. ஸோ இஞ்சியை வந்து நம்ம எப்பயுமே நம்ம உணவில் நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப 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 நல்லது. ஸோ டீயில் ஒரு இஞ்சி நல்லா போட்டு கஷாயம் போட்டு குடிக்கிறது, அந்த இஞ்சி சாறு குடிக்கிறது, ஸோ இஞ்சியில் செய்யக்கூடிய உணவுகள், ஸோ நிறைய வந்து இஞ்சி குழம்பு அந்த மாதிரிலாம் செய்கிறதுனால நமக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. அண்ட் then மறக்காமல் இஞ்சியை யூஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மௌலி சங்கர் ஜீரோ டூங்கிற இன்ஸ்டாகிராம் ஐடி நீங்கள் டேரெக்டாக சேட் பண்ணி உங்கள் டவுட்டை வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம்.